மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம். மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது? 13/2/2026 14/3/2026 வரலும் உண்டான காலகட்டம். இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம், சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாசி மாசத்துல வருது.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பலன்கள் மாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில், அதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவானானவர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே பயப்படக்கூடிய காலகட்டங்கள் கொரோனா காலகட்டங்களில் 2019 5 கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்க்கையாக இருந்துச்சு. அது எங்கே சேர்க்கையாக இருந்துச்சு அப்படின்னாக்க தனூரில் சேர்க்கையாக இருந்துச்சு. கூட கேதுவும் அந்த காலகட்டங்களில் இருந்ததுனால நுண் கிருமிகள் வந்துருச்சு. அதே போல் இந்த காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், அடுத்தது மாசி மாசத்திற்கு உண்டான கிரகமான சூரிய பகவான், அப்பாவும் பையனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்பா அங்கே பகை பெற்று இருக்காரு, பையன் அங்கே ஆட்சி பெற்று இருக்காரு. கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க பிரம்மாண்டம் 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 கூடிய ராகு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் புத பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சனியும் ஒரு இடம் சேர எந்த இடத்துல இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே நாட்டில் போர்கள் வெடிக்கக்கூடிய பக்குவம் உண்டு. வல்லான் வகுத்ததே சட்டம் என்று நினச்சவங்க நினச்ச காரியத்தை முடிக்கணும். அது அடுத்த நாடாக இருந்தாலும் சரி, சொந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த மக்களையும் ஆட்டி படைக்கணும், எல்லாரையும் இது பண்ணணுன்ற போர்க்குணங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏற்பட்ட இந்த கிரக நிலவரத்தில் இந்த மாசி மாதம் 13/2/2026 14/3/2026 வரையிலும் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்கள் என்னன்னு பார்ப்போம். 15/2/2026 மகா சிவராத்திரி.
6/3/2026 வாஸ்து நாள். புதிய வீடுகளுக்கு மனைகளுக்கு பூஜை போடக்கூடிய நாள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க 6/3/2026 தான் எம்பெருமான் சனீஸ்வர பகவானானவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியும் அடைகிறாரு. அப்போ பெயர்ச்சி அடையும் பொழுது இந்த வாஸ்து நாளும் சேர்ந்து வருதா? வாஸ்து நாளும் சேர்ந்து வருது. ஒவ்வொரு மாதமும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற இடத்துல மகாமகம் அப்படின்றது 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொண்டாடுவாங்க. இப்போ வர்றது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம். அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அப்படின்றது 3/3/2026 மாசி மாதம் வருது. 14/3/2026 தன்னுடைய கணவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு காரடையான் நோன்பு என்பது பெண்களால் கொண்டாடக்கூடிய நோன்பு.
ஐயா, இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து 22/2/2026 வந்து பிப்ரவரி மாதம் 21, 22 தேதிக்கு வந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சனி, இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரன், புதன் எல்லாம் 6 கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் மூடக்கூடிய மிகப்பெரிய அபாயம் வரக்கூடிய காலகட்டம். அது எண்ணி வரலும் இருக்குது அப்படின்னா 21 பிப்ரவரியிலேருந்து 6 மார்ச் வரலும் உண்டான காலகட்டங்கள் அந்த அளவு விசேஷமாக இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து லாபங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நிச்சயமாக பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃபாக இருக்கும். சேஃப் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளட் பாத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீழ்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். சரி, இந்த மாதத்தில் நாங்கள் சனி பெயர்ச்சியினுடைய பலன்களையும் போட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் தான் முதல்ல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வரோம். மிச்சவங்கள்லாம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், எஃபிமெரிசம் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து முதல்ல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால நான் 2023 டிசம்பர்லேயும் வந்து எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் திருநள்ளாறில் வந்து என்னைக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கோ, ட்ரெடிஷ்னலாக சொல்லப்பட்டிருக்கோ, அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இப்போது 6/3/2026 அப்போ சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது தனித்தனி வீடியோவாகவும் போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். மிகப்பெரிய ஏற்றங்கள் சில ராசிகளுக்கும், சில ராசிகள் பொறுமையாக இருந்து கடந்து செல்ல வேண்டிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் 2026ஆம் வருஷம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடந்த டிசம்பர் 2023லேருந்து அஷ்டமத்தில் சனி பகவானால் ஆட்டி படைக்கப்பட்டீங்க. மனோகாரகனை ராசி அதிபதியாக கொண்ட சந்திரனை விரைவாக செல்லக்கூடிய அதிபதியான சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டக்கூடிய காலகட்டங்களில் கடந்த 2.5 வருஷமாக படாத பாடு, அவமானங்கள், அசிங்கங்கள், சேர்த்து வைத்த பெயர்கள் எல்லாம் ரிப்பேர் ஆனது, பொருளாதாரத்தில் இழப்புகள், சேர்த்து வைத்த சேமிப்புகள் கரைந்தது, எல்லாமே இருந்துச்சு. அது இந்த மாசி மாதம் உங்களுக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. எப்போ? 6/3/2026 வரக்கூடிய மார்ச் மாதம் உங்களுக்கு விடுதலை. அஷ்டமத்து சனியிலேருந்து விடுதலை, விடுதலை, விடுதலை. அப்போ ஆனந்தமான காலகட்டங்கள் தொடங்கிடுச்சா? ஆனந்தமான காலகட்டங்கள் தொடங்கிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க. அஷ்டமத்தில் சூரிய பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார். அதை தவிர சுக்கிர பகவானும் புத பகவானும் கூட அங்கார பகவான் 21/2 சேர்றாரு. அப்போ 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட பாப கிரகங்கள் சேருது. அப்போ கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். எப்படி சாமி சொல்கிறீங்க? ராசிக்கு 12ல் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ அரசு உத்தியோகங்களுக்கு மாநில அரசாக இருந்தால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக அரசு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இங்கே சூரியன் இருக்கார். குரு சூரியனை பார்ப்பது சிவ ராஜயோகம் அப்படின்ற இடம். அப்போ அந்த சிவராஜயோகம் கிடைக்கும்போது அரசு பதவிகள். இதே போல் மத்திய அரசுக்கு பணி செய்யக்கூடிய ட்ரை பண்ணக்கூடியவங்க, யூபிஎஸ்சி மற்றும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதக்கூடியவங்க, ஆர்ஆர்பி எழுதக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது. ஏன்னா குருவும் சனியும் பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே துறை நீதித்துறையில் பரிபாலனம் பண்ணக்கூடிய நீதிபதிகள், லோயர் கோர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹையர் கோர்ட்டும், ஹையர் கோர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராசிக்கு 8ல் சூரியன் மற்றும் ராகு, சுக்கிரன், சனி, புதன் இவங்க இருக்கிறதுனால நாட்டில் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்டாக் மார்க்கெட்டு கொஞ்சம் வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாட்டின் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் போர் பதட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம பாரத நாட்டுக்கு அது கிடையாது, மற்ற நாடுகளுக்கு அது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். பெருங்கொண்ட முதலீடு இந்த மாசி மாதத்தில் செய்கிறத அவாய்ட் பண்ணுறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இந்த மாசி மாதத்தில் நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்கிறது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன் மற்றும் சுக்கிரன்.
இப்போ இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் கடகராசிக்கு என்னென்ன நற்பலன்களை செய்வார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் அஷ்டம சனி தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டம சனி இந்த மாதத்தில் விலக போகிறது. ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். கடன் சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து அதிகமான கிரகங்கள் இருக்குது. எட்டாம் இடத்துல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரச்சனையில் இருக்குது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய முயற்சிகள், அதாவது புதன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற இந்த மாதம் மொத்தமே, அதனால் வந்து உங்களுடைய முயற்சிகளில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலே ஏனால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12, 3 இந்த ரெண்டு இடத்துக்கும் உண்டானவர் புதன். அவர் போய் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர வந்து இந்த விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நிச்சயமாகவே இருக்கும். தண்ணீர் வியாபாரம், அதை தவிர வந்து பார்த்தீங்களேனால் வேகமாக செல்லக்கூடிய உணவு, ஃபுட் டெலிவரிஸு, அதை தவிர டிரைவர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். லீவ் போட வேண்டிய கட்டாயம் வரும். அதை தவிர வந்து உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வந்து எட்டாம் இடத்துல போகிறதுனால வீடு விற்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக இடத்த விற்க வேண்டிய காலகட்டம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மூத்த சகோதரர்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு, பண வரவு வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக, பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 6 கிரகங்கள் 5 கிரகங்கள் வந்து எட்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, கேதுவும் இருக்கார். அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சின் மூலியமாக அவமானம், அசிங்கம் பட வேண்டிய கட்டாயம் வந்து சேரும். இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும்னு சொன்னேன். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்ன, அதற்கு வந்து என்ன எளிய பரிகாரங்களை செய்யலாம். அது தவிர இந்த மாதம் வந்து உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும்னு சொன்னோம். அதுக்கு வந்து எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க.
இப்போ சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது ஜனன சந்திரன்லேருந்து கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வரக்கூடியது. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து 17வது நட்சத்திரம் அப்படின்றது தான் சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்போ அது சந்திராஷ்டம ராசி, சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு 18/2/2026 மற்றும் 19/2/2026 இந்த 2 நாளும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது. சரி, அடுத்தது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செல்கிறத தவிர்ப்பதும் சிறந்தது. சாமி நான் புக் பண்ணிட்டேன்னு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள கோசாலையில் உள்ள பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ தரக்கூடிய பலனின் <clears throat> தன்மை குறையுது அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு உகந்த நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில் அதுவும் உகந்த நேரம் அப்படின்றது திங்கள் ஹோரை, அதாவது சந்திர ஹோரை. காலையில் 6 to 7, 3 நெய் தீபம், 9 முறை பிரதட்சணம் வந்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் தரிசிக்க வேண்டிய கோயில் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் திருவையாறு பக்கத்தில் திங்களூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே சந்திர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. இந்த 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார ஒரு முறை அங்கே சந்திர பகவானை தரிசிச்சுட்டு சந்திர பகவானுக்கு ஒன்று அர்ச்சனை இல்லாட்டி அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க 13/2/2026லேருந்து 14/3/2026 வரையும் உள்ள மாசி மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு உள்ள நற்பலன்கள் கெடுபலன்களை கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடகத்தை பொறுத்தவரையிலும் மாறுதல்களுக்கு நிச்சயமாக மாற்றங்கள் மாறுதல்கள் வரக்கூடிய காலகட்டம். இருப்பினும் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் சற்று விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். தந்தையோட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்த்து அதாவது பேசக்கூடிய வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. முயற்சிகள் சில நாள் தடைபடும், இருந்தாலும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு முயற்சிகள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். வேலையில் மாறுதல், வேலையில் ஏற்றம் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வேலையில் ப்ரமோஷன் வரும். ஆனால் ப்ரமோஷனில் போய் குடைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. தேவையற்ற பழக்க வழக்கங்களிலிருந்து நகர்ந்து இருப்பது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 65 விழுக்காடுகள் மாற்றம் ஏற்றம் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.